This video sponsored by BuyMote e-shopping app. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. இந்த பைமோட் அப்ளிகேஷன் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா செல்லுலையும் இருக்க வேண்டிய ஒரு ஆப்புன்னே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாடம் தேவையான நிறைய விஷயங்கள், காய்கறி முதல் கொண்டு எல்லா விஷயங்களும் இங்கே வந்துட்டு இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு குறைவான விலையில் சிறந்த சேவை நல்லா பண்ணுறாங்க. ஸோ நமக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக பைமோட் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் தேவைப்படுது ப்ளே ஸ்டோரில் போகிறதுக்கு எதாக இருந்துச்சுன்னா என்னோடய இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவோட இந்த ஆப்போட லிங்க்கை வந்துட்டு தந்திருக்கேன். ஸோ அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi friends, இன்றைக்கி மாவீரர் அலெக்சாண்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அலெக்சாண்டர் அப்படின்னா யாருன்னு உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ரொம்ப முக்கியமான ஆளுங்க. ஹிஸ்ட்ரியில் ஒரு பெரிய இடத்த பிடிச்சவர். ஏன்னா உலகத்தில் கிட்டத்தட்ட பாதியை அவரோட வீரத்தால் வென்றவர். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய வீரன் அப்படின்னே சொல்லலாம். அந்த வீரன் இறக்கும்போது, ஓகேங்களா, மாவீரன் அப்படின்னு சொல்கிற அவர் வந்துட்டு இறக்கும்போது ஒரு சில உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டார். அதை வந்துட்டு அவரோட கடைசி ஆசைகளாக மக்களுக்கு சொல்லணும்னு நினச்சார். அதைத்தான் வந்துட்டு விஷயமாக இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நம்மளோட மாவீரர் அலெக்சாண்டர் அந்த அவருடைய இறுதி நாட்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்பட்டு தான் இறக்குறாரு. அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அவரோட கடைசி மூன்று ஆசைகளை சொல்கிறார். இந்த ஆசைகள் இந்த இதன்படி தான் என்னை வந்துட்டு அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த ஆசைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது ஏன்னா உலகத்திலேயே பெரிய ஒரு மனுஷன், பெரிய ஒரு மாவீரர், அவருக்கு வந்துட்டு வைத்தியம் பார்க்குற டாக்டர்ஸ் வந்துட்டு பெரிய ஆளாக தான் இருப்பாங்க. ஸோ என்னோடய டாக்டர்ஸ் தான் த அதாவது உலகின் தலை சிறந்த டாக்டர்ஸ், அவங்க தான் வந்துட்டு என்னை வந்துட்டு சுமந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இறந்ததுக்கப்புறமா. அதே மாதிரி நான் சம்பாதிச்ச சொத்துக்கள் பணம் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் போகும்போது ரோட்டில் வாரி இறைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா தனது கைகளை வந்துட்டு அந்த பாக்ஸுக்கு வெளியே, அதாவது அந்த பிணம் எடுத்துகிட்டு போகிற அந்த இடத்துல வந்துட்டு பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸுக்கு வெளியே தான் என்னோடய ரெண்டு கையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்ட நம்மளுடைய எல்லா தளபதிகளுக்கும் ஒரே ஆச்சரியம், இது எதுக்கு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சிலர் போய் கேட்டே கேட்டாங்க, அரசே ஏன் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு எங்களுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஒன்றும் இல்லைங்க, அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு பாருங்கள். உலகத்திலேயே தலை சி தலை சிறந்த மருத்துவர்கள் என்கிட்ட இருந்தும் என்னுடைய உயிரை யாராலையும் காப்பாற்ற முடியலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரியணும், அதனால வந்துட்டு இது பண்ணுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் சம்பாதிச்ச சொத்துக்கள் பணத்தை எல்லாம் வந்துட்டு அவர் போகும்போது அவர் அவர் எடுத்துகிட்டு போகும்போது அவர் இந்த வழியிலலாம் இறைக்கணும்னு சொன்னார் இல்லைங்களா. அவர் சம்பாதிச்ச எந்த ஒரு சொத்தும் எந்த ஒரு பணமும் எதுவுமே அவர் கூட வரல, அவர் மட்டும் தனியாக தான் போகிறார் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான். அட் the same time கைகள் ரெண்டையும் வெளியே இருக்கணும்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதுவும் சிம்பிள் தாங்க. நான் பிறக்கும்போது கையில் ஒன்றுமே கொண்டு வரல, அதே மாதிரி போகும்போதும் கையில் எதையுமே எடுத்துகிட்டு போகலை அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு வந்துட்டு உணர்த்துங்க அப்படின்னு சொல்லி, அதாவது எதையுமே வந்துட்டு பெருசாக நினைக்காதீங்க, நம்ம கடமையை மட்டும் செய்வோம் அப்படிங்கிறத தான் வந்துட்டு அவர் வந்துட்டு சொன்னார். ஸோ இதுதாங்க அலெக்சாண்டரோட கடைசி மூன்று ஆசைகள். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ பெரிய மாவீரனாக இருந்தாலும் இதுதான் நிலைமை. ஓகேங்களா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. Thank you.